அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க மிக முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ண வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்கு, இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க மிக முக்கியமான தகவல்கள் என்ன? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டோடைய முடிவுகள் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் பேப்பர் டூ வந்து நடத்தப்பட்டு வந்தது. ஸோ டெட் பேப்பர் டூ உடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? ஸோ இதை பற்றி நாம் பார்க்கலாம். ஸோ டெட் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதுமே கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வை எழுதிட்டு ரிசல்ட்ஸுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெட் பேப்பர் டூவில் இவர்களுக்கு எப்பொழுது சார் ரிசல்ட்டு வெளியிடப்படும் அப்படின்ற தகவல்கள் எல்லார் மத்தியிலுமே மிக மிக பிரபலமாக இருந்துட்டுருக்கு. ஸோ டெட் பேப்பர் டூவுடைய ரிசல்ட்டுக்காக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ டெட் பேப்பர் டூவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் செய்தவர்களுக்கு மட்டுமே கூடுதலாக ஒரு பத்து மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. ஸோ இந்த பத்து மதிப்பெண்கள் போனஸ் மதிப்பெண்களாக கருதப்படும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நீங்கள் எழுபத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட கூடுதலாக போனஸ் மதிப்பெண்கள் பத்து வழங்கப்பட்டு ஒரு எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களுக்கு டெட்டு வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகக்கூடிய பாஸ் சர்டிஃபிகேட்டை உங்களால் பெற முடியும். ஸோ மக்களை கவலையப்பட வேண்டாம். டெட்டை பொறுத்த வரைக்கும் ஆல் பாஸ் செய்ய போகிறாங்க. ஸோ டெட்டுடைய வாழ்நாள் முழுவதும் ப செல்லுபடியாகக்கூடிய எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ டெட் பேப்பர் டூ உடைய ரிசல்ட்ஸ்க்காக எல்லா மக்களுமே எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட்ஸ் இன்னும் சிறிது நேரத்தில் நாம் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்க தமிழகம் முழுவதும் இந்த பிஜிடிஆர்பியுடைய புதிய வேக்கன்சிஸ் வந்து மாற்றப்பட்டு நமக்கு அப்டேட் பண்ண இருக்காங்க. ஸோ இந்த புதிய வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே இந்த அப்டேட்டை நமக்கு கொண்டு வர போகிறதா நமக்கு சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பள்ளி கல்வித்துறையில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமாக வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க இந்த நியமன தேர்வு ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓ தேர்தல் விதிகளை விதிமுறைகளில் குறிப்பிட்ட மாதிரி தமிழகம் முழுவதும் டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். ஸோ கவலையப்பட வேண்டாம். நீங்கள் டெட் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நியமன தேர்வு இல்லாமல் பணி வழங்க சில முக்கிய முடிவுகள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மக்களை டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
இங்கே கொடுத்துருக்காங்களா? அதை இதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு.